என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உன் மீது கடும் கோவத்தில் இருக்கிறேன். உன்னை காண வந்த என்னை நீ உதாசீனம் படுத்திவிட்டாய். உன் உள்ளத்தின் கதவை நான் மெதுவாய் தட்டினேன். ஆனால் நீ திரும்பிப் பார்க்கவில்லை. உன் மனதை உலகின் சத்தங்களுக்கு கொடுத்துவிட்டாய். என் குரல் உன் காதில் ஒலிக்கவில்லை. நீ என் அன்பை அலைந்து தள்ளிவிட்டாய். நான் காத்திருந்தும் நீ வரவில்லை. என் பிள்ளையே, உன்னை அழைத்தபோது நீ கேட்கவில்லை. நான் உன்னை என் கரங்களில் தழுவத் தயாராயிருந்தேன். ஆனால் நீ என் முகத்தை திரும்பிப் பார்க்கவில்லை. என் கரங்களில் உன் கண்ணீரைத் துடைக்க எண்ணினேன். ஆனால் நீ என் பக்கம் திரும்பவில்லை. நீ என் மேசையில் உனக்காக ஆயத்தமான அப்பத்தை உண்டாக வேண்டும். ஆனால் நீ பசிப்பட்டுப் பாழான களிமண் உணவுக்குச் சென்று விட்டாய். என் அன்பே, நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. என் பார்வையில் நீ என் பிள்ளைதான். என் கோபம் அன்பிலிருந்து வருகிறது. நான் உன்னை தள்ளிவிட விரும்பவில்லை. நான் உன்னை விழித்தெழச் செய்ய விரும்புகிறேன். என் அன்பை நீ உணர வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை அசைக்கிறேன். உன் கடினமான இதயத்தை உருகச் செய்ய விரும்புகிறேன். உன் குருட்டுப் பார்வையை திறக்க விரும்புகிறேன். என் குழந்தையே, நீ என்னிடம் வராதபோது என் இருதயம் இரத்தம் சொரிகிறது. உன் ஆன்மா உலகின் இருளில் சிக்கிக் கொள்கிறது என்பதைப் பார்த்து நான் வலிக்கிறேன். நீ என்முன் நின்றிருந்தால் உன் வலிகள் அனைத்தையும் நான் சுமந்திருப்பேன். நீ எனது அருகில் வந்திருந்தால் உன் சங்கிலிகள் முறிந்திருக்கும். ஆனால் நீ என்னை விலக்கிவிட்டாய். என் பிள்ளையே, நான் இன்னும் காத்திருக்கிறேன். என் கரங்கள் திறந்திருக்கும். நீ திரும்பி வந்தால் நான் உன்னை தழுவிக்கொள்வேன். என் அன்பே, உன் இதயம் கராராய் மாறியிருக்கிறது. நான் உன் கதவின் முன் நின்று அழைக்கிறேன். ஆனால் நீ கதவை மூடிக்கொண்டிருக்கிறாய். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை என் பார்வையில் எப்போதும் இருக்கிறது. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ திரும்பி வரும் வரை என் அன்பு காத்திருக்கும். என் பிள்ளையே, உன் காலடிகள் வழிதவறி போனாலும் நான் உன்னை தேடி வருகிறேன். நீ பள்ளத்தில் விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை இழுத்தெடுக்கும். நீ இருளில் மறைந்தாலும் என் வெளிச்சம் உன்னை வெளிச்சமாக்கும். நீ எவ்வளவு தூரம் ஓடியாலும் என் அன்பிலிருந்து தப்பிக்க முடியாது. என் பிள்ளையே, என் கோபம் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை மீட்டெடுக்க வருகிறேன். என் குழந்தையே, நீ என்னை விட்டு விலகியதால் உன் ஆன்மா வாடுகிறது. உன் உள்ளம் உலர்ந்த நிலம் போல உள்ளது. நான் மழை போல் உன்னிடம் விழ விரும்புகிறேன். நான் உன்னை பசுமையாக மாற்ற விரும்புகிறேன். நான் உன் உயிரின் மூச்சாக இருக்க விரும்புகிறேன். ஆனால் நீ என் குரலைக் கேட்கவில்லை. நீ என் அன்பை மறுத்துவிட்டாய். எனவே என் இருதயம் வலிக்கிறது. என் அன்பே, நீ உலகத்தின் பொய்களை நம்புகிறாய். அது உன்னை மகிழ்ச்சியாய் காட்டுகிறது. ஆனால் உன்னை அடிமையாக்குகிறது. அது உனக்கு இனிமை தருகிறது. ஆனால் இறுதியில் கசப்பைத் தருகிறது. அது உன்னை உயர்த்துகிறது போல தோன்றுகிறது. ஆனால் உன்னை அடியில் தள்ளுகிறது.
என் பிள்ளையே, நீ ஏன் அந்தப் பொய்களில் சிக்கிக் கொள்கிறாய்? நான்தான் உன் உண்மை, நான்தான் உன் வாழ்வு. என் பிள்ளையே, என் அன்பிலிருந்து நீ விலகியதால் உன் மனம் அமைதியை இழந்துவிட்டது. நீ தேடிக் கொண்டிருக்கிறாய், ஆனால் காணவில்லை. நீ குடித்தாலும் தாகம் தீரவில்லை. நீ உண்டாலும் பசி அடங்கவில்லை. ஏனெனில் நீ என் அருகில் வரவில்லை. நான்தான் உன் உயிரின் ஊற்றாக இருக்கிறேன். நான்தான் உன் ஆன்மாவின் அப்பமாக இருக்கிறேன். என் பிள்ளையே, என்னிடம் திரும்புவாயாக. என் குழந்தையே, நான் உன்னை மீண்டும் அழைக்கிறேன். என் குரலைக் கேள். என் அழைப்பை விட்டு விலகாதே. என் கரங்கள் இன்னும் திறந்திருக்கும். நான் உன்னை தழுவ விரும்புகிறேன். நான் உன் கண்ணீரை துடைக்க விரும்புகிறேன். நான் உன் காயங்களைச் சுகப்படுத்த விரும்புகிறேன். நான் உன்னை என் பிள்ளை என்று அழைக்க விரும்புகிறேன். நீ திரும்பி வந்தால் என் அன்பு உன்னைச் சூழ்ந்து கொள்வது போல வானம் மகிழ்ச்சியில் குலுங்கும். என் அன்பே, உன் பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் இரத்தம் அதைவிட பெரியது. உன் பிழை எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் கிருபை அதைவிட ஆழமானது. உன் சங்கிலிகள் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் என் வல்லமை அதைவிட வல்லமையானது. என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன்னை விழித்தெழச் செய்வதற்காகவே என் வார்த்தை உன்னை அடைகிறது. என் குழந்தையே, நீ திரும்பி வந்தால் என் கரங்களில் விழுவாய். என் ஆவி உன்னுள் புது வாழ்வை ஊற்றும். உன் கண்களில் கண்ணீர் இனி இருக்காது. உன் இதயத்தில் அமைதி தங்கும். உன் ஆன்மாவில் மகிழ்ச்சி பாயும். நீ சோர்ந்து போனாலும் நான் உன்னை மீண்டும் உயிரோடு நிறுத்துவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ தொலைந்தாலும் நான் உன்னை தேடிப்பிடித்து என் கரங்களில் சுமப்பேன். என் அன்பே, நான் உன்னை நேசிக்கிறேன். என் கோபம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை புனிதப்படுத்தத்தான். என் கண்டனம் உன்னை தள்ள அல்ல, உன்னை மீட்டெடுக்கத்தான். என் வார்த்தை உன்னிடம் கடினமாகத் தோன்றினாலும் அது அன்பின் ஆழத்தில் இருந்து வருகிறது. என் பிள்ளையே, நீ என் அருகில் திரும்பி வருவாயாக. என் அன்பு உனக்காக காத்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உன் மீது கோபத்தோடும் அன்போடும் நிற்கிறேன். நீ என்னை விலக்கி வைத்தாய். உன் மனதை உலகத்தின் சத்தங்களுக்கு ஒப்படைத்தாய். நான் உன்னிடம் வந்தேன். உன் உள்ளத்தின் கதவைத் தட்டினேன். ஆனால் நீ திறக்கவில்லை. நீ என் குரலைக் கேட்காமல் உன் சிந்தனைகளில் மூழ்கினாய். உன்னை மீட்க வந்த என்னை நீ உதாசீனம் செய்தாய். என் பிள்ளையே, நீ என்னை விட்டுவிட்டது உனக்கே அழிவை உண்டாக்குகிறது. என் அன்பை நீ மறுத்ததால் உன் இதயம் உலர்ந்த நிலம் போல ஆகிவிட்டது. நீ தேடிய மகிழ்ச்சி உன்னை பூர்த்தி செய்யவில்லை. நீ குடித்த நீர் உன் தாகத்தை தீர்க்கவில்லை. நீ உண்ட உணவு உன் பசியை அடக்கவில்லை. ஏனெனில் நீ உண்மையான ஊற்றை விட்டு விலகிவிட்டாய். நான்தான் உன் உயிரின் நீரூற்று. நான்தான் உன் ஆன்மாவின் அப்பம். என் அன்பே, நீ என்னை விலக்கியதால் சாத்தான் உன்னிடம் நெருங்கிவிட்டது. அது உன் காதில் பொய்களைச் சொல்கிறது. அது உன் மனதைத் தாழ்த்துகிறது.
அது உன்னை தள்ளுகிறது. ஆனால் நான் இன்னும் உன்னை அழைக்கிறேன். என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, என் பிள்ளையே, திரும்பி வா. என் கரங்கள் இன்னும் திறந்திருக்கும். நான் உன்னை தழுவ விரும்புகிறேன். நான் உன் கண்ணீரைத் துடைக்க விரும்புகிறேன். என் குழந்தையே, நான் உன்னை நேசிக்கிறேன். என் கோபம் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை விழித்தெழச் செய்ய வந்தது. உன் கடினமான இதயத்தை உருக்க, உன் குருட்டுப் பார்வையைத் திறக்க, உன் சங்கிலிகளை முறிக்க வந்தது. என் அன்பு உன்னிடம் ஓட விரும்புகிறது. நீ என்னை விட்டு விலகினாலும் என் அன்பு உன்னைத் தேடி ஓடுகிறது. என் அன்பே, நீ என்னை உதாசீனம் செய்தபோது என் இருதயம் இரத்தம் சொரிந்தது. உன் ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்தேன். ஆனால் நீ என்னிடம் திரும்பிப் பார்க்கவில்லை. என் குரலை நீ கேட்கவில்லை. உன் மனம் உன் சிந்தனைகளில் மூழ்கியிருந்தது. என் அன்பு கதவின் முன் காத்திருந்தது. ஆனால் நீ கதவைத் திறக்கவில்லை. என் பிள்ளையே, இன்றாவது திரும்பி வா. என் குழந்தையே, உன் வாழ்க்கை இன்னும் பாழாகவில்லை. உன் ஆன்மா இன்னும் என் கைகளில் பாதுகாப்பில் இருக்கிறது. நீ திரும்பினால் என் கரங்களில் விழுவாய். உன் பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் இரத்தம் அதைவிட வல்லமையானது. உன் பிழைகள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் கிருபை அதைவிட ஆழமானது. உன் சங்கிலிகள் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் என் வல்லமை அதைவிட வல்லமையானது. என் அன்பே, நீ என்னிடம் திரும்பினால் உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் துக்கத்தை பாடலாக மாற்றுவேன். உன் இருளை வெளிச்சமாக மாற்றுவேன். உன் மரணத்தை வாழ்வாக மாற்றுவேன். என் பிள்ளையே, என் அன்பு உன்னிடம் காத்திருக்கிறது. என் குரலைக் கேள், என் அழைப்பை ஏற்று வா. என் குழந்தையே, உன் இதயம் இன்னும் கராராயிருந்தாலும் என் அன்பின் தீ அதை உருக்க முடியும். உன் ஆன்மா வாடி உலர்ந்தாலும் என் கிருபையின் மழை அதை பசுமையாக மாற்றும். உன் மனம் இருளில் இருந்தாலும் என் வெளிச்சம் அதை ஒளியால் நிரப்பும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை புதிதாய் ஆக்க விரும்புகிறேன். என் அன்பே, உலகம் உனக்குத் தரும் பொய்கள் உன்னை அடிமையாக்குகின்றன. அது உன்னை உயர்த்துவது போல தோன்றுகிறது, ஆனால் அடியில் தள்ளுகிறது. அது உனக்கு இனிமை தருவது போலத் தோன்றுகிறது, ஆனால் இறுதியில் கசப்பைத் தருகிறது. அது உனக்கு அமைதி தருவது போலத் தோன்றுகிறது, ஆனால் உன் உள்ளத்தைச் சிதைக்கிறது. என் பிள்ளையே, நீ ஏன் அந்த பொய்களில் சிக்கிக் கொள்கிறாய்? நான்தான் உண்மை, நான்தான் வாழ்வு. என் குழந்தையே, நீ என் மீது திரும்பினால் உன் ஆன்மா புது உயிர் பெறும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் காயங்கள் சுகப்படுத்தப்படும். உன் மனம் அமைதியடையும். உன் ஆன்மா மகிழ்ச்சியில் துள்ளும். என் பிள்ளையே, இதுவே நான் தரும் ஆசீர்வாதம். என் அன்பே, உன் வாழ்க்கையின் முடிவில் வானத்தின் வாசலில் நான் உன்னை வரவேற்கிறேன். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது.
அங்கே இனி கண்ணீர் இல்லை, அங்கே இனி வலியில்லை, அங்கே இனி மரணமில்லை. அங்கே உன் ஆன்மா என்றென்றும் மகிழ்ச்சியில் இருக்கும். என் பிள்ளையே, என் கோபம் உன்னிடம் அன்பிலிருந்து வருகிறது. நான் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை மீட்டெடுக்க வருகிறேன். என் குரலைக் கேள், என் கரங்களில் விழுவாய். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உன் மீது கோபத்தில் இருக்கிறேன். ஏனெனில் நான் உன்னிடம் வந்தபோதும் நீ என்னை உதாசீனம் செய்தாய். உன் இதயத்தின் கதவை நான் தட்டினேன், ஆனால் நீ திறக்கவில்லை. உன் மனதின் வாசலில் நான் காத்திருந்தேன், ஆனால் நீ என்னை புறக்கணித்தாய். உன்னிடம் என்னுடைய அன்பை ஊற்ற விரும்பினேன், ஆனால் நீ அதை மறுத்தாய். உன்னிடம் நான் சாந்தியைக் கொடுக்க நினைத்தேன், ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. என் பிள்ளையே, என் கோபம் அழிக்க வருவதில்லை. என் கோபம் அன்பிலிருந்து வருகிறது. நான் உன்னை மீட்டெடுக்க விரும்புகிறேன். நீ உன்னையே அழித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதைப் பார்த்து என் இருதயம் வலிக்கிறது. உன் ஆன்மா உலகின் இருளில் சிக்கிக் கொண்டிருப்பதைப் பார்த்து என் கண்கள் கண்ணீர் விடுகின்றன. நான் உன்னை காப்பாற்ற விரும்புகிறேன், ஆனால் நீ என்னை விலக்கிவிட்டாய். என் பிள்ளையே, இன்றாவது விழித்தெழு. என் அன்பே, நீ உன் வாழ்க்கையை வீணாக்கிவிட்டாய். உன் கண்கள் உலகத்தின் பொய்களைத் தொடர்ந்து ஓடியது. உன் இதயம் தற்காலிகமான இன்பங்களில் அடிமையாகிவிட்டது. நான் உன்னை விடுவிக்க வந்தேன், ஆனால் நீ என்னிடம் திரும்பவில்லை. நீ என்னிடம் வரவில்லை என்பதால் உன் ஆன்மா வாடுகிறது. உன் உள்ளம் உலர்ந்த நிலம் போல ஆகிவிட்டது. நான் மழை போல் உன்னிடம் விழ விரும்பினேன், ஆனால் நீ என்னை மறுத்தாய். என் குழந்தையே, என் வார்த்தை உனக்கு கடினமாகத் தோன்றலாம், ஆனால் அது அன்பின் ஆழத்தில் இருந்து வருகிறது. நான் உன்னை தள்ளுவதில்லை, நான் உன்னை மீட்டெடுக்க விரும்புகிறேன். உன் மனம் கடினமாகி கல்லாய் மாறியிருக்கிறது, ஆனால் என் அன்பின் தீ அதை உருகச் செய்யும். உன் ஆன்மா குருட்டாகிவிட்டது, ஆனால் என் வெளிச்சம் உன் கண்களைத் திறக்கும். என் அன்பே, நான் உன்னை அழைக்கிறேன், என் குரலைக் கேள். சாத்தான் உன் காதில் கிசுகிசுக்கிறது, நீ தகுதியற்றவன், நீ ஒருபோதும் மாறமாட்டாய், நீ விட்டுவிடப்பட்டவன். ஆனால் என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, நீ என் பிள்ளை, நீ என் இரத்தத்தால் வாங்கப்பட்டவன், நீ என் அன்பின் உரிமையாளர். உன் மீது குற்றச்சாட்டு எதுவும் இல்லை. என் பிள்ளையே, சாத்தானின் பொய்களை நம்பாதே, என் வார்த்தையை நம்பு. என் குழந்தையே, நீ என்னிடம் வராமல் போனதால் உன் வாழ்க்கை சுமையாய் மாறிவிட்டது. உன் சிந்தனை குழப்பமாகிவிட்டது. உன் இதயம் கலங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் சுமையை என் மீது வை, நான் அதை சுமப்பேன். உன் பாரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். நீ சுதந்திரமாய் பாடுவாய், நீ மகிழ்ச்சியில் துள்ளுவாய். என் அன்பே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பிலிருந்து தப்பிக்க முடியாது. நீ மலை உச்சியில் சென்றாலும் நான் அங்கே இருக்கிறேன். நீ கடலின் ஆழத்தில் மூழ்கினாலும் என் கரங்கள் அங்கே உன்னை தேடுகின்றன. நீ இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் வெளிச்சம் அங்கே உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. என் பிள்ளையே, என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. என் குழந்தையே, உன் பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் இரத்தம் அதைவிட வல்லமையானது. உன் சங்கிலிகள் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் என் வல்லமை அதைவிட வலிமையானது. உன் வாழ்க்கை எவ்வளவு முறிந்திருந்தாலும் என் கரங்கள் அதை புதிதாய் ஆக்க முடியும். என் பிள்ளையே, நான் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை மீட்க வருகிறேன். என் அன்பே, நீ என்னிடம் திரும்பினால் உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் வலி ஆறுதலாக மாறும். உன் துக்கம் பாடலாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் மரணம் வாழ்வாக மாறும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் காத்திருக்கிறேன். என் கரங்கள் திறந்திருக்கும். என் அன்பு உனக்காகக் காத்திருக்கிறது. என் குழந்தையே, நீ இன்னும் திரும்பி வராதால் உன் வாழ்க்கை சிதறிப்போகும். நீ இன்னும் என்னை புறக்கணித்தால் உன் ஆன்மா அழிவைச் சந்திக்கும். என் கோபம் அன்பிலிருந்து வருகிறது. நான் உன்னை விழித்தெழச் செய்ய விரும்புகிறேன். என் அழைப்பை நீ கேட்கவில்லை என்றாலும் நான் உன்னிடம் மீண்டும் மீண்டும் வந்து நிற்கிறேன். என் பிள்ளையே, இன்று என் குரலைக் கேள். என் அன்பே, உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை என் கண்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்பும். நீ களைப்பில் இருந்தாலும் என் ஆவி உன்னை உற்சாகப்படுத்தும். நீ தனிமையில் இருந்தாலும் என் இருப்பு உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. என் பிள்ளையே, என்னை விட்டு விலகாதே, என்னை நோக்கி திரும்பி வா. என் குழந்தையே, உன் வாழ்வின் முடிவில் நான் உன்னை வரவேற்க விரும்புகிறேன். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. அங்கே இனி கண்ணீரில்லை, அங்கே இனி வலியில்லை, அங்கே இனி துக்கமில்லை. என் பிள்ளையே, நான் உன்னை என்றென்றும் என் அருகில் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். என் அன்பே, என் கோபம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை மீட்டெடுக்கத்தான். என் கண்டனம் உன்னை தள்ள அல்ல, உன்னை எழுப்பத்தான். என் வார்த்தை உனக்கு கடினமாகத் தோன்றினாலும் அது அன்பின் ஆழத்திலிருந்து வருகிறது. என் பிள்ளையே, இன்றாவது திரும்பி வா. என் கரங்களில் விழுவாய். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உன் மீது கோபத்தில் இருக்கிறேன். ஏனெனில் உன்னை தேடி வந்தபோதும் நீ என்னை புறக்கணித்தாய். என் குரலைக் கேட்காமல் உன் மனதை உன் சிந்தனைகளில் மூழ்கவிட்டாய். உன் உள்ளத்தின் கதவின் முன் நான் நின்றேன், ஆனால் நீ திறக்கவில்லை. என் அன்பை உன்னிடம் ஊற்ற விரும்பினேன், ஆனால் நீ அதை மறுத்தாய். என் வெளிச்சத்தை உன்னிடம் பாய்ச்சிவிட நினைத்தேன், ஆனால் நீ கண்களை மூடிக்கொண்டாய். என் பிள்ளையே, உன் உதாசீனம் என் இருதயத்தில் காயம் ஏற்படுத்தியது. உன் அக்கறையின்மை எனக்கு வலி கொடுத்தது. ஆனால் என் கோபம் அழிக்க வரவில்லை. என் கோபம் அன்பிலிருந்து வருகிறது. நீ விழித்தெழ வேண்டும் என்பதற்காக என் வார்த்தைகள் உன்னை தட்டுகின்றன. உன் குருட்டுப் பார்வையை திறக்க வேண்டும் என்பதற்காக என் குரல் கடுமையாய் ஒலிக்கிறது.
உன் கடினமான இதயம் உருக வேண்டும் என்பதற்காக என் ஆவி உன்னைச் சூழ்கிறது. என் அன்பே, நீ என்னை விலக்கி வைத்தாய். உன் வாழ்க்கையின் சுமைகளை நீ தனியாக சுமக்க விரும்பினாய். ஆனால் அது உன்னை நசுக்கியது. உன் மனம் குழப்பத்தில் மூழ்கியது. உன் உள்ளம் அமைதியை இழந்தது. உன் ஆன்மா வாடியது. நான் உன்னிடம் இருந்திருந்தால் அந்தச் சுமைகளை நான் சுமந்திருப்பேன். உன் கண்ணீரை நான் துடைத்திருப்பேன். உன் காயங்களை நான் குணப்படுத்தியிருப்பேன். ஆனால் நீ என்னை விலக்கிவிட்டாய். என் குழந்தையே, நீ இன்னும் என் அருகில் திரும்பி வரவில்லை என்றால் உன் வாழ்க்கை வீணாகிப் போகும். நீ இன்னும் என் குரலைக் கேட்கவில்லை என்றால் உன் ஆன்மா அழிவைச் சந்திக்கும். என் பிள்ளையே, என் கோபம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை மீட்டெடுக்கத்தான். நான் உன்னை அசைக்கிறேன், உன் கண்களைத் திறக்கிறேன், உன் இதயத்தை உருக்கிறேன். என் அன்பே, நீ உலகின் பொய்களை நம்புகிறாய். அது உனக்கு மகிழ்ச்சியைத் தருவது போலத் தோன்றுகிறது. ஆனால் அது உன்னை அடிமையாக்குகிறது. அது உனக்கு சுகத்தைத் தருவது போலத் தோன்றுகிறது. ஆனால் அது உன் ஆன்மாவை வறட்சியடையச் செய்கிறது. அது உனக்கு உயர்வு தருவது போலத் தோன்றுகிறது. ஆனால் அது உன்னை அடியில் தள்ளுகிறது. என் பிள்ளையே, ஏன் அந்தப் பொய்களில் சிக்கிக் கொள்கிறாய்? நான்தான் உன் உண்மை, நான்தான் உன் வாழ்வு. என் குழந்தையே, உன் குரல் என் காதுகளில் இன்னும் ஒலிக்கிறது. நீ பிரார்த்தித்த சிறிய வார்த்தைகளையும் நான் கேட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ உதாசீனம் செய்தாலும் உன் ஆன்மாவின் ஆழத்தில் என்னை நாடும் ஓசை இன்னும் இருக்கிறது. உன் உள்ளத்தின் தாகம் என் பார்வைக்கு மறையவில்லை. உன் கண்ணீரின் தடங்கள் என் இருதயத்தில் பதிந்துவிட்டன. என் பிள்ளையே, நான் உன்னை விடமாட்டேன். என் அன்பே, என் கோபம் உனக்கு தண்டனையாக வரவில்லை. அது உன்னை காப்பாற்றும் அன்பின் தீப்பொறியாக இருக்கிறது. உன் பாவத்தைச் சுட்டுக் காட்டுகிறேன், ஏனெனில் உன்னை விடுதலை செய்ய விரும்புகிறேன். உன் சுயத்தை உடைக்கிறேன், ஏனெனில் உன்னை புனிதமாக்க விரும்புகிறேன். உன் வலிமையை முறிக்கிறேன், ஏனெனில் என் வல்லமையில் நீ நிற்க வேண்டும் என்பதற்காக. என் பிள்ளையே, என் குரலைக் கேள். என் குழந்தையே, உன் பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் இரத்தம் அதைவிட வல்லமையானது. உன் சங்கிலிகள் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் என் வல்லமை அதைவிட வலிமையானது. உன் வாழ்வு எவ்வளவு முறிந்திருந்தாலும் என் கரங்கள் அதை புதிதாய் ஆக்க முடியும். நீ தொலைந்திருந்தாலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ இருளில் மறைந்தாலும் என் வெளிச்சம் உன்னை வெளிப்படுத்தும். நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்பும். என் அன்பே, நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வு என் கண்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீ என் அன்பிலிருந்து ஒருபோதும் பிரிக்கப்படமாட்டாய். உன் தவறுகள் உன்னை அழிக்க முடியாது. உன் பாவங்கள் உன்னை நாசம் செய்ய முடியாது. உன் எதிரிகள் உன்னை வெல்ல முடியாது. நான் உன் பக்கம் நிற்கிறேன்.
என் குழந்தையே, என் அழைப்பை இன்றாவது கேள். உன் இதயத்தின் கதவைத் திற. நான் உள்ளே வர விரும்புகிறேன். நான் உன்னுடன் உண்ண விரும்புகிறேன். நான் உன்னுடன் வாழ விரும்புகிறேன். என் பிள்ளையே, என்னை விட்டு விலகாதே. உன் சுமைகளை என் மீது வை. உன் கண்ணீரை என் கரங்களில் விடு. உன் ஆன்மாவை என் வெளிச்சத்தில் ஓய்வடையவிடு. என் அன்பே, உன் வாழ்வின் முடிவில் நான் உன்னை வரவேற்க விரும்புகிறேன். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. அங்கே இனி கண்ணீர் இல்லை. அங்கே இனி வலி இல்லை. அங்கே இனி துக்கம் இல்லை. என் பிள்ளையே, நான் உன்னை என்றென்றும் என் அருகில் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். என் குழந்தையே, என் கோபம் உன்னிடம் அன்பிலிருந்தே வருகிறது. உன்னை அழிக்க அல்ல, உன்னை மீட்டெடுக்கத்தான். உன்னை தள்ள அல்ல, உன்னை எழுப்பத்தான். உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை சுகப்படுத்தத்தான். என் வார்த்தை கடினமாகத் தோன்றினாலும் அது அன்பின் ஆழத்தில் இருந்து வருகிறது. என் பிள்ளையே, திரும்பி வா. என் கரங்களில் விழுவாய். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நான் உன்னிடம் பேசுகிறேன். என் குரல் உன்னிடம் வந்து அடைந்திருக்கிறது. என் வார்த்தை உன் இதயத்தில் தட்டிக் கொண்டு நிற்கிறது. ஆனால் நீ என்னை உதாசீனம் செய்தாய். நான் உன் கதவின் முன் நின்றேன். ஆனால் நீ கதவை மூடிவிட்டாய். உன் ஆன்மாவிற்கு உண்மையான வாழ்வைத் தர விரும்பினேன். ஆனால் நீ தற்காலிக மகிழ்ச்சிகளுக்குப் பின்னால் ஓடினாய். உன்னை என் அருகில் இழுத்து வர விரும்பினேன். ஆனால் நீ என்னை விலக்கியாய். என் பிள்ளையே, என் கோபம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை மீட்டெடுக்கத்தான். என் குரல் கடுமையாக ஒலிக்கிறது. ஏனெனில் உன் உள்ளம் விழித்தெழ வேண்டும், உன் கண்கள் திறக்க வேண்டும், உன் இதயம் உருக வேண்டும். நீ எவ்வளவு கராராய் மாறினாலும் என் அன்பு அதை உருக்க முடியும். நீ எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் என் வெளிச்சம் அதை விரட்டிவிடும். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையில் தேடிய எல்லாவற்றிலும் வெறுமையை மட்டுமே கண்டாய். உன் உள்ளத்தின் தாகம் தீரவில்லை. உன் இதயத்தின் பசி அடங்கவில்லை. நீ மகிழ்ச்சி தேடினாய், ஆனால் இன்னும் துக்கத்தில் இருக்கிறாய். நீ அமைதி நாடினாய், ஆனால் இன்னும் கலக்கத்தில் இருக்கிறாய். ஏனெனில் நீ என்னை விலக்கினாய். நான்தான் உன் வாழ்வின் ஊற்று. நான்தான் உன் ஆன்மாவின் அப்பம். நான் இல்லாமல் உன் ஆன்மா பசியிலும் தாகத்திலும் வாடும். என் குழந்தையே, நான் உன் கண்ணீரைக் கண்டு வலிக்கிறேன். நீ தனிமையில் அழுகிறாய், ஆனால் என் கரங்கள் உன்னருகில் இருக்கின்றன. நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலியை சுமக்கிறாய், ஆனால் என் இதயம் அதை உணர்கிறது. நீ சோர்ந்து விழுகிறாய், ஆனால் என் தோள்கள் உன்னை தூக்கிக் கொள்கின்றன. நீ இன்னும் என்னை விலக்கினாலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. என் பிள்ளையே, என் கரங்கள் இன்னும் திறந்திருக்கின்றன. என் அன்பே, உன் பாவம் உன்னை அடிமையாக்கியுள்ளது. உன் தவறுகள் உன்னை சங்கிலிகளால் கட்டி வைத்துள்ளன.
ஆனால் என் இரத்தம் உன்னை விடுவிக்கத் தயாராக உள்ளது. என் கிருபை உன் வாழ்க்கையை புதிதாய் ஆக்க விரும்புகிறது. உன் சங்கிலிகளை முறித்து உன்னை சுதந்திரப்படுத்த விரும்புகிறேன். உன் குற்ற உணர்வை அழித்து உன்னை மகிழ்ச்சியில் நிறுத்த விரும்புகிறேன். என் பிள்ளையே, நீ என்னிடம் வந்தால் உன் வாழ்க்கை புது பாடலாய் மாறும். என் குழந்தையே, உன் எதிரிகள் உன்னை விழ வைக்க முயல்கின்றனர். உன் வாழ்க்கையின் பாதையில் மலைகள் எழுகின்றன. உன் முன்னே கதவுகள் மூடப்படுகின்றன. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அஞ்சாதே. என் வார்த்தை மலைகளை அசைக்கும். என் கைகள் கதவுகளைத் திறக்கும். என் குரல் உன் எதிரிகளை ஓட வைக்கும். நான் உன் கோட்டை, நான் உன் கேடயம், நான் உன் போராளி. என் அன்பே, உன் வாழ்வு என் கண்களில் பொக்கிஷம். நீ உன்னையே தாழ்த்திக் கொண்டாலும் என் பார்வையில் நீ மதிப்புமிக்கவன். உன் சிறிய பிரார்த்தனையும் வானத்தில் பெரும் சத்தமாகிறது. உன் சிறிய சாட்சியும் பலரின் இதயங்களில் விதையாகிறது. உன் சிறிய பாடலும் என் சிம்மாசனத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வீணாகவில்லை. அது என் திட்டத்தில் அர்த்தமிக்கதாக இருக்கிறது. என் குழந்தையே, நான் உன் மேய்ப்பன். நான் உன்னை பசும்புல் மேடுகளில் நடத்த விரும்புகிறேன். நான் உன்னை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். உன் ஆன்மாவை புது ஆவியாக்க விரும்புகிறேன். நீ இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் கரங்கள் உன்னுடன் இருக்கும். என் கம்பியும் என் தடியும் உனக்கு ஆறுதலாயிருக்கும். என் பிள்ளையே, என்னைத் தொடர்ந்து நடந்தால் உனக்கு குறைவில்லை. என் அன்பே, நான் உன்னிடம் பேசுகிறேன். என் குரலைக் கேள். சாத்தானின் பொய்களை விட்டுவிடு. உலகின் பொய்களிலிருந்து விலகு. என் உண்மையைப் பற்றிக்கொள். என் வார்த்தையை உன் இதயத்தில் வைத்துக்கொள். என் அன்பில் நிலைத்திரு. என் பிள்ளையே, நீ என்னிடம் வந்தால் உன் வாழ்க்கை புது நாளாய் மலரும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் முடிவில் நான் உன்னை வரவேற்க விரும்புகிறேன். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடமாயத்தமாக உள்ளது. அங்கே இனி கண்ணீரில்லை, அங்கே இனி வலியில்லை, அங்கே இனி துக்கமில்லை. நீ என் கரங்களில் விழுவாய். அங்கே என்றென்றும் மகிழ்ச்சியில் இருப்பாய். என் அன்பே, என் கோபம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை மீட்டெடுக்கத்தான். என் கண்டனம் உன்னை தள்ள அல்ல, உன்னை எழுப்பத்தான். என் வார்த்தை கடினமாகத் தோன்றினாலும் அது அன்பின் ஆழத்தில் இருந்து வருகிறது. என் பிள்ளையே, என் குரலைக் கேள். என் கரங்களில் விழுவாய். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும்.